Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற கத்திரிக்காய் வறுவல் வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் எப்படி செஞ்சு சாப்பிட்றது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அது ரசம் வச்சு இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் நம்ம சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப பெருசு பெருசாக நம்ம கட் பண்ணாமல் மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஒரே மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஷேப்பில் ஒன்று ஒன்றா நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஷேப்பில் ரெண்டு கத்திரிக்காயையும் நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து போதுமான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். சோம்புத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன். இது கூட வந்து அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம இது எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு ஹாஃப் லெமன் வந்து புளிப்புக்காக இந்த மாதிரி நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அந்த புளிப்பு காரம்லாம் இருக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றிட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மிளகாய்த்தூள் இந்த இது எல்லாமே வந்து கத்திரிக்காயில் சேரணும். இந்த மசாலா எல்லாமே வந்து கத்திரிக்காயில் சேர்ந்தாதான் அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வந்து இந்த மாதிரி கத்திரிக்காயில் மசாலாவை நம்ம தடவிக்கலாம். நம்ம காரம் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
காரம் சாப்பிடாதவங்க இந்த அளவு மட்டும் போட்டால் போதும், நார்மல் காரமாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கூட கண்டிப்பாக நல்லாவே சாப்பிடுவாங்க. சைட் டிஷ்ஷுக்கு இது வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு இப்போ பேனில் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ ஒன்று ஒன்றா இந்த பேனில் நம்ம வச்சுக்கலாம். எண்ணெய் நிறையாலாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, இதிலே பொரித்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வெந்ததும் ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒன் சைடாகவே இல்லாமல் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்டான கத்திரிக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.